Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால தவமிருந்து பெற்ற பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் ஒரு சைடும் அண்ட் அவங்களோட பெற்றோர்கள் ஒரு சைடும் இருந்தாங்க. அதில் ரொம்பவே ஃபன்னாக பேசி ஜாலியாக அந்த ஷோவே ஒரு பக்கம் திருப்பி போட்டவங்க தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. பவித்ரா அண்ட் சாந்தி அண்ட் அவங்களோட ரெண்டாவது பொண்ணும் நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அவங்கள பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது?
எனக்கு 13 வருஷம் போச்சு சார்.
13. அப்பா,
நிறைய போராட்டம். பொண்ணுங்க வந்து அவ கொடுத்த அந்த சந்தோஷம் வந்து தாய்மைன்ற எனக்கு கொடுத்த சந்தோஷத்தை வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க முடியாது. நம்ம அவங்களுக்கு செய்யறது ஈடு கிடையாது. எனக்கு அவ கொடுத்த சந்தோஷம் மறக்கவே முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன்றது மொத்தமே சொல்லிட்டேன். எனக்கு கல்யாணம் ஆகும்போது 20,000 ரூபாயாம். அந்த 20,000 ரூபாய்க்கு இதில் என்ன வெட்டி இருக்குது, எதுவுமே முதலீடு இல்லையே, வேஸ்ட்டாக இவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என் மேலே எதனா ஒரு ஏதோ ஒரு சொல்லுவாங்களே, இந்த பேய் பிசைச்சிலாம் அது பிடிச்சிட்டு இருக்குதுன்னு கோயில் கோயிலாக கூட்டு போயிடுவாங்க. அங்கே கொண்டு போயிட்டு உட்கார வச்சு கோயா இருக்கிறது தலையில் சென்டரில் முடி கட் பண்ணி எடுத்து போடுவாங்க. அது ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுவாங்க. உடனே ஒரு கயிறு ஒன்று போட்டு விட்ருவாங்க, வந்துடுவேன். இந்த மாத டைமில் மிஸ்ஸஸ் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க, தயன்னு அது ஏதோ தயை அரைச்சி கொடுத்தா குழந்தை பிறக்குன்றதுக்காக அந்த தயை குடிக்க சொல்லிடுவாங்க. எல்லா செய்யறதுமே நம்மளை தான் சொல்லுவாங்க. அவங்க சைடில் பையனை சொல்ல மாட்டாங்க,
ஓகே.
பொண்ணை மட்டும்தான் சொல்லுவாங்க. நான் எல்லா மாத்திரையும் சாப்பிடுவேன், நான் தான் மாத்திரை சாப்பிடணும், நான் தான் எல்லாம் பண்ணணும். எங்கள் தங்கச்சிங்களாம் வந்து ஒருத்தி 8வது படிக்கிறா, ஒருத்தி 6வது படிக்கிறா, சின்ன பசங்க. அதுக்கப்புறம் வளர்ந்துட்டு போயிட்டு எங்கள் தங்கச்சி, எங்கள் நடு தங்கச்சியை இவரு கல்யாணம் பண்ணி வச்சிருன்னு பேசிக்கிறாங்க எங்கள் மாமியார்லாம். நான் பொண்ணுங்க மாதிரி வளர்த்துட்டேன், எனக்கு வந்து அந்த நினப்பு எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அதையும் அவரு நல்ல மாதிரி
சிஸ்டரா அவங்க கல்யாணம்
கல்யாணம் பண்ணி சொல்லி எங்கள் மாமியாரோட சைடு. ஆனால் அவருக்கு அந்த ஐடியா இருக்கிற மாதிரி கிடையாது. என் சிஸ்டருங்களாம் அந்த எண்ணம் கிடையாது. குழந்தைங்களா மாதிரி பார்த்துட்டாரு அவர். எங்கள் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் மெரும் புள்ள அவரு. அதனால அவருக்கு அந்த எண்ணமே கிடையாது. ஆனால் இவங்க சுற்றிக்கிறவங்களாம் அந்த மாதிரி பேசுவாங்க. அப்போ எனக்கு அது கஷ்டமா இருக்கும். ஆனால் தினமும் கடவுள்கிட்ட வேண்ட வேண்டியது என்னன்னா, எனக்கு ஒரு குழந்தை வேணும்.
ப்ரெக்னென்ட் ஆயிட்டீங்கன்னு தெரியும் போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தது?
அது அளவு கண்டு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை சொல்ல முடியாது.
அவர்கிட்ட எப்படி சொன்னீங்க?
அவரு தானே, நானும் அவரு தான் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலில் தான் சொன்னாங்க இந்த மாதிரி கன்சீவா இருக்கு. அப்பயே வாமிட்டு வர வச்சு தான் நாங்கள் ரெண்டு கரெக்டாக 60 நாள் கழிச்சு போய் செக்அப் பண்ணுறோம். 60 நாள் கழிச்சு செக்அப் பண்ணும்போது தான் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறேன்னு சொல்லும் போது நாங்களே அது என்ன சொல்லுவாங்களே ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சுட்டு சைலண்ட் ஆகிட்டோம். நாங்கள் எதிர்பார்க்கல, அதெல்லாம் எதிர்பார்க்காததான் 60 நாள் ஹாஸ்பிட்டலில் போய் செக்அப் பண்ண பிறகு தான் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னோடனே சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா சொல்லிட்டாங்க, அவங்கள கீழே இறங்கி எதுவுமே தொடக்கூடாது, அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. அந்த நிலைமையே இருக்காது எனக்கு. நான் கரெக்டாக போவேன். அந்த வாமிட் வர்றதுக்காக அவங்க குளுக்கோஸ் போடுவாங்க, அதுலேயே மருந்து போட்டு அனுப்பிச்சிருவாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தான் வீட்டில் தூங்குவேன். மறுநாள் காலைல தூங்க முடியாது. நான் ரத்த ரத்தமாக கூட வாந்தி எடுத்திருக்கேன். எத்தோன்னே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போவாரு, 2 நாளைக்கு பெட்டில் வச்சிருப்பாரு, திருப்பி கூட்டின்னு போவாரு. ரொம்ப கஷ்டம் அப்பெல்லாம் காசுக்கு. அந்த காசுக்கு அப்போ அவ்வளோ கஷ்டம். அப்பே இவங்க காஸ்ட்லி தான்.
சிசிரின் தான். அப்பே பாருங்க ஊன்றாங்கல்ல, சிசிரின் தான், அப்பே காஸ்ட்லி தான், அப்பே காசு தான். நாங்க இந்த பாப்பா 1 hour ஒரு வருஷம் இந்த கையிலே வச்சுட்டு ஆடுவோம். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி யாருக்கிட்டையுமே கொடுக்க மாட்டோம். நாங்க அப்படிலாம் வளர்த்தோம் இந்த பாப்பாவை. ஆனா அந்த பாப்பா சின்ன பாப்பா தான் உனக்கு பிடிக்கும், இது என்ன பிடிக்காதுன்னு சொல்றான்.
எங்கே போனாலும் அந்த வேர்டு வந்து கேட்டுகிட்டே இருப்பேன். சுற்றி இருக்கிறவங்களும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒரு சிஸ்டர் இல்லை பிரதர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ எனக்கு என்னன்னா, நான் எப்படி சொல்லிட்டு போயிடுவேன்னா, யாராக இருந்தாலும் பிறந்த குழந்தை கையில தான் வச்சுட்டு இருப்பாங்க, இப்படி நான் தூக்கி போட்டுருவாங்க, நான் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவேன். ஸோ ஷோவில் அவங்க சொல்லும் போதோ இல்லை இப்போ சொல்லும் போதுமே தெரியுது அவங்க எவ்வளோ கோ த்ரூ பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு என்னமோ ரொம்ப ஆக்சுவலி நான் ஹாஸ்டலில் போகிறப்ப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஹாஸ்டலில் இருக்கிற பசங்க எல்லாமே இருந்தாங்க. அப்போ போகிறப்ப தெரியல, ஜாலியாக ஒரு ஸ்கூல்.
எந்த ஏஜ்ல ஹாஸ்டல் போனீங்க?
சிக்ஸ்த்து 2009ல் போனேன்.
6th போல. அப்போ தங்கச்சி பிறந்துட்டாங்களா?
அப்போ வந்து அவங்களுக்கு 3.5 3 இயர்ஸோ.
ஓகே.
அடிச்சிருப்போம், அடிச்சாலும் நாங்க தானே வச்சுட்டோம், அடிச்சாலும் நாங்க தான் வச்சுக்கிட்டோம், அடிச்சாலும் நாங்க தான் ட்ரீட்மெண்ட் பண்ணோம், எல்லாமே நாங்க செய்யறோம். ஆனா உன் எதிர்காலம் படிப்புன்றது எதனா வாங்க முடியுமா? எதை ஒன்னாலும் வாங்கிடலாம், அந்த படிப்புன்றதை வாங்கவே முடியாது.
நம்ம சைல்டுஹுட்டில் அப்பா அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள், கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே வந்து எனக்கு இல்லவே இல்லை. ஸோ நான் இவங்களை மேக்ஸிமம் பார்ப்பேன்னா ஒரு வருஷத்தில் மேக்ஸிமம் அந்த ஆனுவல் டே லீவ் விடுவாங்க. 1.5 மந்த் அந்த மாதிரி தான் லீவ் இருக்கும். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு இவங்கள பார்ப்பேன். அதுலேயும் எனக்கு பெருசாக வந்து வந்தால் தூங்குவேன், டிவி பார்ப்பேன், அப்படி அவ்வளோதான் இருக்கும். நான் யோசிக்கிறதுக்கும் என்னோட ஃபேமிலி இவங்க 3 பேரும் ஒரே மாதிரி யோசிப்பாங்க. என்னோட யோசனையும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. நான் நிறைய டைம் இப்போ இன்னைக்கு கூட சொல்லிட்டு வந்தோம், என் சிஸ்டரும் சொன்னாங்க, நம்ம 3 பேரும் ஒரே மாதிரி இருக்கும், இவதாம்மா தனியா இருக்கா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துப்பா. எனக்கே அது தோணும், அந்த அளவுக்கு அது மைண்ட்ல அஃபெக்ட் ஆயிருச்சு. உண்மையாவே அப்படிதானோ, ஏன்னா செட்டே ஆகாது சுத்தம். அவங்க 3 பேரோட தாட்ஸு, பிஹேவியர் எல்லாமே, பேட்டர்ன் எல்லாமே பார்த்தா தெரியும், அவங்க தான் அப்பா அம்மா, அவங்களோட பொண்ணு இவன்னு. எனக்கும் அவங்களோட தாட்ஸுக்கும் சுத்தமாக மேட்சே ஆகாது. அது மேபி நான் இருந்த எக்ஸ்போஷர்னால
என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா லைக் ஹாஸ்டல் வேணாம் நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு என்னைக்காவது சொல்லி?
இல்லை. நான் எந்த மாதிரி டைம்ல என்னை ஹாஸ்டல்ல எடுத்துட்டு போய் விட்டாங்கன்னா, அதை யாரோ ஒரு 4 பேர் சொல்லி கூட்டு போய் விட்டுட்டு என்னை எப்படி எங்கள் டாடி ஒரே வேர்டு தான், எதுவும் சொல்லல, அம்மா உன்னை அந்த ஸ்கூல்ல சேர்க்க போறேன், ஹாஸ்டல்னு மட்டும் சொல்லிட்டாங்க 5th ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம். அப்போ எனக்கு கொஞ்சம் செஸ்ட் பெயின்லாம் இருந்தது. அப்போ எங்கள் ஸ்கூல்ல சொன்னாங்க மேம் எல்லாமே, அவளே முடியாம இருக்கா, இப்போ ஹாஸ்டல்லாம் வேணுமான்லாம் ஒரு 2-3 மேம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எங்கள் அப்பாலாம் யார் காதுலையும் வாங்கிக்கல.
உங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறத்துல இருந்து 13 இயர்ஸ் கழிஞ்சு தான் குழந்தை பிறந்திருக்கு. நிறைய விஷயம் நீங்க கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. எந்த விஷயம் இப்போ வர நான் யோசிச்சா அது என்னை இன்னும் கஷ்டப்படுத்திட்டே இருக்கும்?
இப்பவும் கஷ்டப்பட்டது என்னன்னா, ரெண்டு பொண்ணுங்க வந்த பிறகும் இவங்களுக்கு பையன் இல்லை, இவங்களுக்கு எதுக்கு அதிகமான சம்பாதனை, காசு எதுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னு ரிலேஷன் பேசுறது ஒன்று. இவங்களுக்கு அதாவது குழந்தை நம்ம செத்து போயிட்டோமா நம்மளுக்கு கொல்லி போடுறதுக்கு ஒரு பையன் ஒன்று இல்லையா, அதை இன்னைக்கு வரைக்கும் சொல்லி காட்டுறாங்க.
ரிலேட்டிவ் வந்து ஒரு சைட் சொல்றாங்க இன்னும் ஆம்பளை பிள்ளை இல்லை அப்படின்ட்டு. பட் ரெண்டு பெண் குழந்தைங்களை இது பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் போது ஆண் குழந்தை இருந்திருந்தா இந்த அளவுக்கு பார்த்துருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த அளவுக்கான பாசங்களை உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பெட்டராக அடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன் பொண்ணுங்களை விட.
ஆம்பளை பிள்ளைங்க
ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் வந்து அட்டாச் நிறைய அப்பா கூட இருக்காங்க.
இந்த கொஸ்டின் இந்த ஆன்சர் எதிர்பார்க்கல. வேற
உங்களுக்கு தெரியும் ஆன்சரு.
ஏன்னா இவங்க ரெண்டு பொண்ணுங்களுமே அப்பா தான் பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க.
ஓகே, அதனால
அப்ப எனக்கு பையன் இருந்தா என்ன மம்மி பெஸ்ட்டுன்னு அவன் சொல்லியிருப்பானே என்னவோ அப்படின்ற ஒரு நினப்பு வருது நெஞ்சில. அது வரும்போது சரி வீட்டுக்கு வர மாப்பிள்ளைங்க அந்த மாதிரி நம்மள சொல்லுவாங்களா, நம்மளுக்கு அதை கிடைக்குமா அப்படின்னும் போது இவங்க வேற மாதிரி பேசுறாங்க. நாங்கள் நினைச்ச மாதிரி எங்கள் பாப்பா கல்யாணம் பண்ணினாலாம் எங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஆயுஸ் கூடும். எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரே ஆசை. ஏன்னா இந்த சொந்த பந்தம் இப்போ அப்போ எப்படி பேசிட்டாங்க குழந்தை இல்லைன்னு, இப்போ அவங்களாம் கல்யாணம் பண்ணி பார்த்துட்டாங்க, இவங்களுக்கு அது கூட இல்லைன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் மாதிரி பேசுறாங்க. நாங்கள் அதெல்லாம் காதில் போட்டுக்கிறது இல்லை, நம்மளுக்கு யாருமே கிடையாது, நாலே பேர் தான் நம்ம. இந்த சொந்தன்றது நம்மளுக்கு வேணாம், வெளி சொந்தம் நிறைய இருக்கிறாங்க, அவங்க இருக்கும்போது இவங்களாம் எதுக்கு நம்ம அப்படின்ற மாதிரி ஒதுங்கிட்டோம். இது ஒன்று கொடுத்தாங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே ஆயுஸ் அதிகமாக இருக்கும், கிடைக்கும் எங்களுக்கு.
ஒரு 7 இயர்ஸ் வெயிட் பண்ணுவேன், நான் பண்ணிக்கிறேன். அதுதான் நானும் சொல்றேன், அதுல பண்ணிக்கோங்க.
சார்கிட்ட அன்னைக்கு சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, கோபி சார்கிட்ட.
ஓகே. நீங்க அந்த 13 வருஷம் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு 8 இயர்ஸ் கேப்பா, 8 இயர்ஸ் கேப் கழிச்சு அடுத்த குழந்தையும் பிறந்திருக்கு. என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க?
இல்லையே ட்ரீட்மெண்ட்டுக்கே நாங்கள் போகலையே.
எந்த ட்ரீட்மெண்ட்டுமே? ஆ
அவங்க வாமிட் எடுக்கும் போது தான் நாங்கள் போவோம் டாக்டர்கிட்டே.
ம்.
நான் ஆப்ரேஷனு என்ன சிசரியன் பண்ணதுனால அந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டுக்கான்னு கேட்டேன். இல்லைம்மா உனக்கு இதுவே லேட்டாக தான் பிறந்தது, உனக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்காது, நீ விட்டுருமான்னு டாக்டர் சொன்னதுனால நாங்கள் அதை பற்றி யோசிக்கல.
ஓ, அன்எக்ஸ்பெக்டடாக தான் அவங்க.
அதை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை.
ஓகே. ம்
அதே மாதிரி இவங்க எப்படி 60 நாள் பொறுத்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போடணும், ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி ஒரு முறை வர வாந்தி மாற்றி மாற்றி வந்துனே இருக்குது, ஒரு மாதிரி மழக்கமாகுது, என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு போகும்போது தான் இவங்களும் இருக்கிறாங்கன்றது டாக்டர்கிட்ட போன பிறகு தான் தெரியும்.
ம் ம். ஓகே.
நான் அப்பவும் வாந்தி தான், என்னால் ஏந்து நிற்கலாம் முடியாது.
அப்போ உங்க வாமிட் எடுக்கும்போது பிளட் நிறைய வரும். பிளட் வாமிட்டே வந்துட்டே இருக்கும்.
நான்லாம் பார்க்கவே மாட்டேன். சாப்பாடா சமையலா ஏந்து நிற்கிறதா எதுவுமே தெரியாது. இது என்ன சேர்ந்த ரிலேஷன்ல சொந்தக்காரங்களாம் மொத்த பேரும் கூட சேர்ந்து கூட எங்கள் தங்கச்சி மட்டும்தான் வேணாக்கா, துணையோட துணை ஒன்று இருக்கட்டும், இல்லை வேணாமா ஒத்தியே போதும், இவ்வளோ மோசமாக இருக்கிறியே கழிச்சிட்டுன்னு கூட போய் அந்த அம்மா கிட்ட கேட்டிருக்கோம். நான் பையன் பையனை எதிர்பார்த்து அந்த இடத்துல பொண்ணு வந்தா எப்படி இருக்கும்? எங்க மம்மி கிட்ட தண்ணி போகுது காவாயில, இந்த பாப்பா தூக்கி நான் தண்ணியில போட்டு வந்துருமா, அந்த பாப்பா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றேன்.
ம். கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் இவங்களை ஜெயில போட்டிருப்பேன், அதான் நடந்திருக்கும்.
எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
வேற ஒண்ணும்.
ஆனா பயங்கரம். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, இது ஒரு வரப்பிரசாதம் தான், அது வெளியில சொல்லக்கூடாது.
அதான் சொல்லிட்டீங்களே.
சொல்லிட்டு ட்விஸ்ட் வைப்பீங்க. அது
அதனால கடவுள் ஏதோ ஒரு வழிக்கு நம்மளுக்கு எதுவும் கொடுத்துக்கிறாரு.
அண்ட் உங்ககிட்ட லைக் வந்து அக்கா வந்து அந்த ஷோலயே சொல்லியிருந்தாங்க, தங்கச்சி மேலதான் ரொம்ப பாசமா இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா இவங்க என்ன சொன்னாங்க, இல்ல எனக்கு அம்மான்னு கூப்பிட்டது அவதான், அவதான் எனக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நியாயமா ஒத்துக்கோ.
இங்கேயும் வந்து உங்க சிஸ்டர் அதான் சொன்னாங்க, இல்ல இல்ல தங்கச்சி மேலதான் பாசம் அதிகம்னு. ஸோ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ரொம்ப
இல்லை, நானே அவள் பிறந்ததுக்கு அப்புறமா 8 வருஷம் கழிச்சு பிறந்து நானும் ஒரு பாய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபார்ஷன் பண்ணணும்லாம் சொன்னாங்கல்ல. எனக்கு இதெல்லாம் வந்து லேட்டாக தெரிய வரும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். அப்புறம் நான் பொண்ணாக பிறந்துட்டேன்னு எங்கன்னா காவால தூக்கி போட்டெல்லாம் அப்படிலாம் வேறு சொன்னாங்க. எனக்கு அதுவே கஷ்டமா இருந்திருக்கும்ல. நான் வந்து இதை எடுத்துட்டு என் அக்கா மேலே தான் பாசம் அதிகம்னு சொன்னால் வீட்டில் சண்டை அந்த மாதிரி தானே வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் பெற்றவங்க 2 பேர் மேலேயும் கரெக்டான பாசம் இருக்குது. நான் கொஞ்சம் ஜாலியாக பேசுவேன், அவள் கொஞ்சம் ஓவராக பேசுவாள்.
இல்ல ஜாலியா ஓவரானா என்ன புரியல எனக்கு.
அதனால அப்படி இருக்கு. நான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசுவேன், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன். சில சில பர்சனல்ஸ் அப்படியே விட்டுருவேன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி ஜாலியாக பேசுவேன். என் அக்கா வந்து ஜாலியாக பேசுவாள். ஆனால் வந்து அவள் சொன்ன மாதிரி அவள் ஹாஸ்டல் போயிட்டா அவ்வளோவும் டச் இல்லை. நான் கொஞ்சம் ரொம்ப ஜாலியாக டச்சாகவே இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சு என் அக்காவுக்கு அப்படி இருக்கு போல். ஆனால் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் 2 பேரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க.
மெயினா என்ன தெரியுமா, எப்பவுமே அப்பாவோட அம்மா தான் படிச்சிருக்கணும். நிறைய பசங்க மெச்சூரிட்டியா இருக்கணும்னா எப்பவுமே தாய் படிப்பு நிறைய இருக்கணும். அவங்க தான் எல்லாமே தெரியணும். அதுல வந்து இவ விஷயத்துல எனக்கு கம்மியா இருந்தது. இந்த அம்மா வளர வளர அது எனக்கு ரொம்ப தெரிஞ்சுது. சுத்தி வெளி உலகம் போன பிறகு, இவங்க இருக்கும் போது வெளி உலகம் எனக்கு ரொம்ப தெரியாது, நான் போனதில்லை. இவங்க பிறந்த பிறகு வெளி உலகம்லாம் போறதுக்கு ஆரம்பிச்சேன். நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இவங்களாம் எப்படி வராங்க போறாங்கிறதெல்லாம் நான் பார்க்க பார்க்க இப்படிதான் பசங்களை வளர்க்கணும் போலக்குது அப்படின்னு நான் பசங்களுக்கு போக ஆரம்பிச்சேன். அது இவங்க அவங்க மேல பாசன்றாங்க. உனக்கு அப்புறம் அவங்க 8 வயசு கம்மியா இருக்கும்போது நீ ஒரு தாய் மாதிரி தான் அவங்கள பாத்துக்கணும். நீ அவங்கள உனக்கு ஈக்குவலா பார்க்க கூடாது. பாப்பா சின்ன பாப்பா, நீ என்ன பண்ணணும், நம்ம சின்ன பாப்பா நம்ம தான் பாத்துக்கணும், நீ பார்க்கணும். ஒரு தாய் சாந்தல நீ இருக்கணும். ஆனா நீ குழந்தைய குறை சொல்ற.
இந்த ரெஸ்பான்ஸ்.
ஆனா இவங்க வந்து நீங்க ஹாஸ்டல் அமிச்சனால அவங்க சைல்ட்ஹுட்டே டிஃப்ரெண்டா மாறி இருக்கு.
ஆமா,
அதனால அவங்க கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதுல இருந்து கொஞ்சம் வரதுக்கு
இன்னும் கூட மாறல. இவங்க வீட்டுக்கு வந்து இப்ப இருக்கிறாங்களே, இப்போ தனியா தான் தூங்குறாங்க.
லைக் வந்து அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்க நோட், அந்த அட்டாச்மெண்ட்டே எனக்கு கம்மியாயிடுச்சு. நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தாலுமே நான் தூங்குறது எந்திக்கிறது அது மாதிரி தான் இருக்கிறேன். நான் போயிட்டு அம்மா கிட்ட பேசணும், அப்பா கிட்ட பேசணும், ஜாலியா இருக்கணும், என் தங்கச்சி இருந்த மாதிரி கூட நான் இல்லை அப்படின்றது சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சுதா ஒரு 6 வயசு குழந்தைய நீங்க கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறம் அந்த அட்டாச்மெண்ட்டே போயிடுச்சு, என் குழந்தை என்கிட்ட வந்து பேச மாட்றா, என்கிட்ட பழக மாட்றா, அந்த ஜாலியா.
அது எப்படின்னா தெரியல, எப்படி எனக்கு தெரியல, உண்மையில அது தெரியல, அதை நம்ம ஒத்துக்கணும். இது குழந்தையா இருக்கும்போது இது பேசிட்டு கொண்டுன்னு இது வளர்ந்துன்னு சுத்தின்னு இருக்குவே, இவங்களை படிக்கத்து விட்டுக்கிறன்றது அது எனக்கு தெரியல. அது இவ அது பிரிவா பாக்குறானு தெரியல, நம்ம ஒரு குழந்தைய பிரிச்சு விட்டுக்கிறோன்றது எனக்கு அது தெரியல.
ஆனா இப்ப நான் அவளை பாக்குறேன்றது மட்டும் இப்ப உங்களுக்கு தெரியும், அப்ப தெரியாது.
எங்க ஹாஸ்டல் போகாம இருந்திருந்தா எந்தெந்த விஷயம்லாம் மிஸ் அவுட் பண்ணாம எனக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இவங்களோட நல்ல ஜாலியா இருந்திருப்பேன். இப்ப என் தங்கச்சி பார்த்தேன்னா எங்க அப்பா அம்மா தோள் மேல இப்படி கை போட்டெல்லாம் பேசுவா ரொம்ப சின்னதுல இருந்தே. எனக்கு அவங்க கிட்ட வந்து ஃப்ரீயா பேசலான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கே அவங்கள பார்த்து பார்த்து தான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துல அது எப்படி ஆயிடுச்சுன்னா, என்ன அவ ஜாலியா இருக்கா, அவகிட்ட ஜாலியா பேசுறாங்க, என்கிட்ட பேச மாட்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் இது எப்பயோ ஒரு டைம் நான் let out பண்ணும்போது ஒன் ஆஃப் my friend அவங்க சொன்னாங்க, நீ வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்காத, நீ ஏன் ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணாத, நீ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் எப்படி பேசுவியோ அந்த மாதிரி அப்பா அம்மா கிட்ட பேச ஸ்டார்ட், அப்படி ஸ்டார்ட் பண்ண பேசி தான் இப்போ இதுவாகவே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இப்போல்லாம் வந்து அவ ரொம்ப ஜாலியா பேசுவா. என் சிஸ்டர் எல்லாமே ஓப்பனா கேட்பா. அந்த எங்க அப்பா கிட்ட இதெல்லாம் கேட்கலாம், ஒரு பதில் சொல்லுவாருன்றதும் தெரியாது. எங்க அப்பா அம்மா இவ்வளோ ஓப்பனா பேசுவாங்கன்றதும் நான் அவங்கள வச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, இவங்களுக்குள்ள இவ்வளோ ஓப்பன் மைண்டட் இருக்கா, எங்க அப்பா அம்மா கூட இப்படி பேசுவாங்களான்றதையே நான் தெரிஞ்சுக்குது. காலேஜ் ஏஜ் ஆயிடுச்சு, யூஜி ஆயிடுச்சு. அப்ப நான் இது அதுக்கு எத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்ற ஃபீல் வந்து நிறையவே இருக்கு. எனக்கு ஒரு ஸ்கூல் ட்ரிப்புன்னு எடுத்தாலே இப்போ எல்லாரும் ஃபேமிலியோட எங்கெங்கேயோ ட்ரிப் போறாங்க. அதுக்கப்புறம் தான் காலேஜ் ஸ்கூல் ட்ரிப்லாம். எனக்கு ட்ரிப்பே ஃபஸ்ட்டு ஃபேமிலியை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆனதுல ஸ்கூல் தான், ஃப்ரெண்ட்ஸ் தான், டீச்சர்ஸ் தான். இப்போ என்னோட சிஸ்டரை வந்து நான் ஸ்கூல்ல அங்கே இருப்பேன், இது நடந்தது, என்னை பார்க்க வந்திருக்கணும். வேற ஒரு பேரண்ட் கிட்ட எனக்கு கொடுக்க வேண்டிய திங்ஸை கொடுத்துட்டு அவர் உளறிட்டார் என்கிட்ட தெரியாம, இவங்க பாண்டிச்சேரி டூர் போயிருக்காங்க வண்டின்னு.
அது மன வருத்தம் இல்ல.
எனக்கு மன உளைச்சல். நான் கேட்குற ஃபோன்ல அவரு எங்க அப்பா அப்பயும், எங்க அப்பா இப்போ வரைக்கும் அந்த டேலண்ட் என்கிட்ட யூஸ் பண்ணுவாரு. அதுதான் என்னால பிலீவ் பண்ண முடியல. என்னை இன்னுமே ஒரு ஒரு முட்டாளா எப்படி ஆக்கலான்றதை எங்க அப்பாட்ட தான் கத்துக்கணும். இல்லம்மா அவர் பொய் சொல்றாரு, நானும் அம்மா தங்கச்சி எல்லாம் வீட்டுலதான் இருக்கணும்னு எங்க அப்பா சொல்றாரு. அதையும் இந்த பேக்கு நம்புச்சு. அதான் விஷயம். அப்ப அது வலி, இப்போ அது கொஞ்சம் கேஷுவலா சொல்றேன் நானு. என்னை பார்க்க வர்றது ஒரு டைம் தான், பார்க்க வர்றது ஒரு டைம் தான்.
ஏங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது இல்லைன்னு உங்களை யாராவது சொல்ல சொல்லுங்க, சொல்லட்டுமே. பாண்டிச்சேரி டூர் போனாங்க இவங்க.
இல்ல ஆக்சுவலி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் 13 வருஷம் வெயிட் பண்ணி இவ்வளோ இது பண்ண. எனக்கு ஆக்சுவலி ஹாஸ்டல் அமிச்சது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. எப்படி, ஏன்னா இது மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப பொத்தி பொத்தி பாத்துக்கணும், கூடயே வச்சு பாத்துக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பஸ் ஹாஸ்டல் போகணும்னு அமிச்சது, ஆனா அந்த ஒரு வாட்டி பாக்குற அந்த டைமையும் வந்துகிட்டு நீங்க இப்போ டூர் போனீங்கன்றது எனக்கு அடுத்த ஷாக்கிங்கா இருக்குது.
வேணும் எனக்கு பதில் வேணும்.
அடுத்த மாசத்துல போய் பார்த்துக்கலாமே போறேன்னு சொல்றாருன்னு கிளம்பி போயிட்டோம். இவ்வளோதான் ரீசன்.
லெத்தாஜிக் அந்த மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க அங்க இருந்தே இப்போ ஹாஸ்டல் வார வாரம் கரெக்டா போவாங்க, பதறி அடிச்சுட்டு ஓடுவாங்க இங்க இருந்து.
சின்ன வயசு குழந்தாவோ
அவ ஸ்கூல் படிக்க இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க.
நான் அடம் பிடிப்பேன் வரணும்னு. அவளை மாதிரி கேனையா இல்லை, நான் அடம் பிடிப்பேன்.
நான் என்ன பண்ண முடியும்?
நானும் என்னதான் சொல்லுவாங்க, அடத்துக்குன்னே பிறந்த குழந்தை இதுன்னு. எனக்கு அடம் பிடிச்சாதான் நிறைய, அடம் பிடிச்சாலும் கிடைக்காது, ஏமாத்தி உட்கார வச்சிருவாங்க நிறைய விஷயத்துல. 1-2 தான் கிடைச்சிருக்கு. அப்படி இருந்துமே அவளுக்கு வந்து மேக்சிமம் ஆஃப் the core கிடைக்கும். ஆனா அவ அதை எப்படி புரிஞ்சுட்டாங்க அப்படின்னா, நீ கேளு, நீ கேட்டாதான் கொடுப்பாங்க.
ஒரே விஷயம் என்னன்னா,
போதும், ஸ்டாப்.
இதுக்கப்புறம் வர்றவங்களாகட்டும், இதுக்கு முன்ன இருக்கிறவங்களாகட்டும், இதுக்கப்புறம் வரப்போகிற பசங்களாகட்டும், இந்த பசங்க இல்லைன்றது ஃபீல் பண்ணக்கூடாது. நிச்சயமாக கிடைக்கிற போதுன்னா நம்மளுக்கு கிடச்சி தான் இருக்க போகுது. கடவுளை நம்மளுக்கு அது கொடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கொடுப்பாரு. நம்மளை நம்பி வரப்போகிற பொண்ணும் சரி, அந்த பொண்ணையும் குறை சொல்லக்கூடாது. நம்மளுக்கு கிடைக்கும் போது கிடைக்கும். இல்லை ரெண்டு பேரும் ஆதரவாக இருந்துக்க வேண்டியதுதான். நீ எனக்கு குழந்தை, உனக்கு நான் குழந்தை, இருந்துட்டு போயிட்டு வேண்டியதுதான். எதுக்காக அதை சொல்லின்னு இருக்கணும்? இதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் அதான் மெயின்.
நீ சொல்லிட்டோன்னா எல்லாரும் கேட்டுருவாங்க.
அவன் பாருப்பா, யார் கேட்குறாங்களோ இல்லை இங்கே இருக்கிறவங்க கேட்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, thank you. Actually நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க, நிறைய விஷயம் வந்துக்கிட்டு நானும் உங்ககிட்ட நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி.